கொடைக்கானல் தீயணைப்பு துறையின் சார்பாக மீட்பு பணி மேற்கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட அதிநவீன ரோப் ரைடர் இயந்திரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தீயணைப்புத்துறை சார்பாக பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக மேற்கு மண்டல இணை இயக்குனர் உத்தரவின்படி திண்டுக்கல்லில் இருந்து கொண்டு வரப்பட்ட அதிநவீன ரோப் ரைடர். இந்த இயந்திரத்தின் மூலம் 3 மாடி கட்டிடத்திற்கு மேல் ஏற்படும் தீ விபத்துகள் ஏற்படும் நேரங்களில் மீட்பு பணிக்கு பயன்படுத்த புதிய ரோப் ரைடர் இயந்திரத்தை கொடைக்கானல் டிப்போ பகுதியில் உள்ள பழைய சிவப்பிரியா ஹோட்டலில் வைத்து செய்முறை விளக்கம் மற்றும் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இதில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கணேசன், உதவி தீயணைப்பு அலுவலர் மயில்ராஜ், கொடைக்கானல் நிலைய அலுவலர் சக்திவேல் அவர்கள் முன்னிலையில் கொடைக்கானல் தீயணைப்பு வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக ரோப் ரைடர் இயந்திரத்தின் மூலம் 3 மாடி கட்டிடத்தில் மேல் ஏறி இறங்கியும் பயிற்சிகளில் ஈடுபட்டனர். இந்த இயந்திரத்தின் மூலம் செங்குத்து மலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதிநவீன ரோப் ரைடர் கருவியானது 1000 அடி உயரத்திற்கும் ஏறவும் இறங்கவும் பயன்படுத்தலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.